நம்ம saattai சேனல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் என்று சொல்லக்கூடிய நான் சொல்லலப்பா, நான் அவர் பேசக்கூடியது அவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பெரிய தலைவர் மூத்த தலைவருக்கு மாதிரி தெரியல. இது இப்போ புதுசாக அரசியலுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. பல வருஷமா இருக்காரு, ஆனால் அதற்கான பண்பே இல்லாமல் இருக்காரு. அப்படி இருக்கும்போது மூத்த அப்படிங்கிறத நான் போட விரும்பல. எல்லாரும் சொல்றாங்க மூத்த தலைவர் என்று. சரி, அப்படி நம்ம அவரை பெருமைப்படுத்தி பேசுவோமே, காசப்படமா பெருமைப்படுத்தி பேசிவிடுவோம். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் என்று சொல்லக்கூடிய Trichy velusamy அவர்களை அழைத்து ஒரு பேட்டி ஒன்றை நம்முடைய நண்பர் ராஜேந்திரன் அவர்கள் எடுக்கிறாப்புல. அப்படி அந்த பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வியை போடுறாப்புல, பல கேள்விகள் கேட்கிறாப்புல. அதில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை போடுறாப்புல, இடைமறிச்சு ஒரு கேள்வி போடுறாப்புல கூட சொல்லலாம். இடைமறிச்சு ஒரு கேள்வியை போடுறாப்புல. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பதட்டமாகி பிபி ஃபுல்லாக ஏறி அவருக்கு மாறியா டென்ஷன் ஆகி கண்டமணிக்கு பேசி விட்டு மரியாதை குறைவாக, அதாவது பேட்டி எடுக்கக்கூடிய நெறியாளரே மரியாதை குறைவாக பேசக்கூடிய பேட்டி எடுக்கக்கூடிய நபர்கள்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்காங்க. அங்கே போய் யாரும் பேசுறது கிடையாது. ரொம்ப நாகரிகமாக அரசியல் தன்மையோடு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு கண்டமணிக்கு பேசிட்டு போயிருக்காரு Trichy velusamy. ஏன் அவருக்கு இந்த கோபம் வந்தது அப்படின்னு பார்த்தா, தெலுங்கு பாசம் காது ஆடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, சாமி படத்தை அவன் பார்த்தியா காது ஆடுது நம்ம பையனே அப்படின்ற மாதிரி ஒரு ஐயாக்கு காது ஆடிச்சோ அப்படின்னு ஒரு கேள்வியை பலரும் கேட்டுட்டு இருக்காங்க. அது இதை பற்றின சில விஷயங்கள் நம்ம பேசி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு பார்த்தலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க. அப்புறம் பெல்லை தட்டுங்க, அப்புறம் ஒரு ஆள் ஒரு சில ஆப்ஷன் காட்டும், அதில் ஆள்னு இருக்கும், அதை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ட்விட்டரில் பதிவு போட்டால் ஐயா Trichy velusamy அவர்களுக்கு போய் சேருமா சேராதான்னு தெரியல. அதனால் இந்த வீடியோ போட்டோம்னா யாராவது ஒருத்தவங்க அனுப்பிடுவாங்க, இங்கே வரப்பா உங்களுக்கு வீடியோ போட்டிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அதற்காக வீடியோவே முதல்ல வீடியோவே அதுக்கு தான். சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்படி என்ன மாதிரி பேசினாருங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அந்த பேட்டியில் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்த்தீங்கன்னா, நம்ம saattai சேனலை இன்னைக்கு தான் வெளியிட்டிருக்காங்க அந்த காணொலி. அதோட இணைப்பை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு நீங்கள் பாருங்கள். அதில் தான் என்ன மாதிரி கேள்வி போயிட்டுருக்கு அப்படின்னா, ஐயா காமராஜர் அவர்களை பற்றி, காமராஜர் அவர்களை வந்து கருணாநிதியோடு ஒப்பிட்டு பேசினதுக்காக திருச்சி சிவா அவர்களை வந்து கடுமையை தாக்கி கண்டித்து அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி பல முக்கியமான சில தகவலை வச்சு தான் இந்த பேட்டியே நடக்குது saattai சேனலில். அந்த விடயத்தை பற்றி பேசுவதற்காக தான் Trichy velusamy அவர்கள் வந்திருக்காரு. அப்போ அவர் பேசக்கூடிய சில தகவல் அடிப்படையில், அவர் பேசிட்டு இருந்தால் அவர் சொல்லக்கூடிய செய்தியின் அடிப்படையில் ஒரு கேள்வியை நம்ம ராஜேந்திரன் நண்பர் வந்து போடுறாப்புல, சாட்டையுடைய நெறியாளர். அந்த கேள்விக்கு பதில் இருந்தால் சொல்லணும், இல்லைனா இல்லை முடியாதுங்க, அதுக்கு பதில் சொல்ல விரும்பலங்க அப்படின்னு கடந்து போயிடலாம். அதை விட்டுவிட்டு ஒரு மேல மரியாதையெல்லாம் பேசுறது, அநாகரிகமாக பேசுறது, ஒரு மூத்த தலைவருக்கு அழகா அழகா சொல்லுங்க, அழகா Trichy velusamy அவர்களே அழகா உங்களுக்கு Trichy velusamy அவர்கள் எப்படி பேசியிருக்காருங்கிறத போட்டு நீங்களே பாருங்க.
அது மட்டும் இல்லாம டிவிஎஸ் ஐயங்கார் அவர்கள் வந்து இவருக்கு கார் வாங்கி கொடுத்தாரு, வீடு வாங்கி கொடுத்தாரு. காமராஜருடைய ஆட்சி பார்ப்பனர்களுக்கான ஆட்சின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
எந்த கிறுக்குன்னு சொன்னா?
திமுகவுடைய ஆதரவாளர்கள், திக ஆதரவாளர்கள்.
திருப்பி சொல்லட்டுமா? 69ல பாராளுமன்ற இது ஜனாதிபதி தேர்தல் வந்துச்சா? தேர்தல் வரும்போது வி வி கிரியும் சஞ்சீவ் ரெட்டி நின்னாங்களா? அப்ப திமுக யாரா இருந்துச்சு? வி வி கிரி பாப்பா பெரியார் சொன்னது, சஞ்சீவ் ரெட்டி நம்மாளு, கண்ணீர் பசங்களா நீ தப்பு பண்ணாங்களா சஞ்சீவ் ரெட்டி போடுன்னு சொன்னாரு.
ரெட்டி தெலுங்கர் அப்படிங்கறதுனால
உன்னை திருத்தவே முடியாதுப்பா தம்பி, வேணாம் பேட்டி வேணாம்ப்பா, உனக்கு அடிப்படை அறிவே இல்லை. பெரியார் சொன்னான்னு சொல்றேன், அப்புறம் தெலுங்கர்களே உனக்கு பிறந்ததுக்கு யார் காரணம் உனக்கு தெரியுமா? உங்க அம்மா போய் கேளு. பைத்தியம் மாதிரி பேசு. பெரியார் சொன்னாரா சொல்லியும் குறுக்க போன தெலுங்கு இருக்கிற
இல்லையா? அப்படி
அதாவதுங்க நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அதில் சஞ்சீவ் ரெட்டி நம்மாளுன்னு சொன்னது யாரு? நான் சொல்லலை, அது திருச்சி வேலுச்சாமியே சொல்கிறாப்புல. சஞ்சீவ் ரெட்டி நம்மால் அவருக்கு போடுங்கடா அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாப்புல. அப்போ நம்மாலாம் என்ன காரணம்? தெலுங்குனாலயா, ரெட்டி தெலுங்கர் அப்படின்றதுனாலயா அப்படின்னு ஒரு கேள்வி சரியா சாதாரணமான ஒரு சரியான கேள்வி தான் கேட்குறாரு. இப்போ பாப்பானுக்கு போடாமல் சஞ்சீவ் ரெட்டி நம்மாளுக்கு போடுறான்னா நம்மளாம் யாரு? நம்மளாம் ரெட்டி, நம்மளாம் நம்ம தெலுங்கு பரம்பரை அப்படின்றதுக்காக தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறது சரிதானே? இதுக்கு ஆமா இல்லை இல்லைங்க அவர் அப்படி பார்க்கலங்க இப்படி தான் பார்த்தாரு அப்படின்னு ஏதோ ஒரு விளக்கத்தை கொடுத்து ஏதோ முட்டு முட்டி ஏதோ உருட்டு உருட்டி அப்படி திருச்சி வேலுச்சாமி அவர்கள் கடந்து வந்துருக்கலாம். அதை விட்டுட்டு தம்பி வேணாம், அது வரைக்கும் சரி, வேணான்னு சொன்ன வரைக்கும் சரி, உனக்கு அடிப்படை அறிவே இல்லை. யாருக்கு? அவருக்கு அடிப்படை அறிவு இல்லையா? நீங்கள் ஒரு சாதாரண கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் திணறி ஓடுறீங்கல்ல. இதை பார்க்கும்போது மக்கள் நினைப்பாங்கன்னா உங்களுக்கு தாங்க அறிவு இல்லை நினைப்பாங்க. யோ அறிவில் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு, ஒரு சாதாரண சின்ன பையன் கேட்கக்கூடிய கேள்வி கூட பதில் சொல்ல முடியல அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. ஐயா ஐயா என்னங்க மூத்த தலைவர் இதுக்கு பதில் சொல்ல முடியா? உங்களுக்கு அடிப்படை அறிவு இல்லைங்கிறீங்க. நம்மாளு அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? எங்காளு நம்மாளு அப்படின்னு சொன்னார்ல ஈவேரா, அதற்கு என்ன காரணம்? ரெட்டி தானே. இப்போ உங்களுக்கு கோவம் வருது, அதுக்கு என்ன காரணம்? அதே காதாடுற விஷயம் தானே. இதைத்தான் ராஜேந்திரன் அவர்கள் கேட்கிறாரு. இதுக்கு கோவம் வந்துடுதுங்க. ஏங்க இங்கே இருக்கக்கூடிய இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தெலுங்கு பாசத்தோடு இருக்கிறார்கள், தெலுங்கு உணர்வோடு செயல்படுகிறார்கள் அப்படின்ற சொல்றதே பெரிய தப்பாக போச்சு. போலாம் நான் தமிழன், தமிழ் உணர்வோடு செயல்படுறேன்னு சொல்லிங்கன்னா ஆமாம் அப்படிதான் படுறேன்னு பெருமையோட. அதே போல் தெலுங்கர் தெலுங்கு உணர்வோடு இருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா என்ன இப்படி பேசுறீங்க, பிரிவினை பேசுறீங்க, நாங்கள் அப்படியே பார்த்தோம் இப்படியே பார்த்தோம், ஏன் துள்ளி அப்படியே குதிக்கிறீங்க? தெலுங்கு பாசத்தில் தானே எல்லாரும் இருக்கீங்க, அப்புறம் என்ன? ஆ, தெலுங்கர்கள் தன்னை தெலுங்கர் என்று சொல்வதற்கே இங்கே பல பேருக்கு அது ஏன் மறைச்சிக்கிறீங்க? அந்த லேபிள் மறைச்சிக்கிறீங்க, இதுக்கு மறைச்சிக்கிட்டு வேற ஒரு இதை ஒட்டிக்கிறீங்க. இதில் என்னங்க அநாகரிகம் இருக்குது? நீங்கள் அநாகரிகமான கேள்வி பதில் சொல்லிட்டு அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம்
சொன்னான்னு சொல்றேன், அப்புறம் தெலுங்கர்களே நீ பிறந்ததுக்கு யார் காரணம் உனக்கு தெரியுமா? உங்க அம்மா கேளு.
நீ பிறந்ததுக்கு யார் காரணம் தெரியுமா? உங்கள் அம்மாட்ட போய் கேட்கலாம். அதுக்கு என்ன வார்த்தை, எந்த அர்த்தத்தை சொல்ல வரான்னு தெரியுதுங்களா? திருப்பி ஏதாவது சொல்லியிருந்தா, நம்ம ரொம்ப நாகரிகமாக பேசுகிறாப்புல நம்ம ராஜேந்திரன், ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிட்டார். நான் பார்க்கும்போது தெரியுது. வேற மாதிரி திருப்பி ஏதாவது சொல்லியிருந்தாரா பெரிய மனுஷன் பார்க்காம கூட நல்லா இருக்குமா? ஏன்னா நம்ம அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க, அவங்க அசிங்கப்படுத்தி அனுப்பக்கூடாது முக்தார் போல அப்படின்ற மாதிரி நமக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி தான் நம்ம அந்த சாட்டனை சொல்லி கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன். அதனால பண்போடு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இல்லை இப்படி மாதிரி கேள்வியெல்லாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான பேச்சுக்கெல்லாம் பேசும்போது திருப்பி பேசிதான் என்ன இருக்கும்? ரெக்கார்டாக இருக்குமே. இதை வெளியிட்டாலும் என்ன இருக்கும்? உங்களுக்கு தாங்க அசிங்கம். Trichy velusamy அவர்கள் தான் அசிங்கம். முதல்ல ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா பேச எப்படிங்கிறத கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாரு பாருங்க.
பைத்தியம் மாதிரி பேசு. பெரியார் சொன்னா நான் சொல்லிட்டு குறுக்க போகிற தெரிஞ்சிருக்கிற
இல்லையா? அப்படி
பெரியார் சொன்னதான் நீங்கள் சொன்னீங்க, மறுக்கலை, யார் இல்லைன்னா அவர். ஆனால் எதனால் சொன்னாருங்கிறது இருக்குல்ல. ரெட்டி நம்மால் பெரியார் சொன்னாங்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆமாம், எதுக்கு சொன்னார் நம்மால்னு? இப்போ ரெட்டி எங்காலும் நான் சொல்லுவேனா? சொல்லுவேனா? நாங்கள் ஏன் சொல்ல மாட்டோம்? ஏன்னா எங்காலும் இல்லை. நாயக்கர் எங்காலு அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஏன்? ஏன்னா அவங்க எங்காலும் இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் குடிகளை எங்காலும் என்று நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவங்க எங்காலு, என்னாலு, தமிழாளு. இதே போலதான் ஈவேராமசாமியும் நினைத்தாரா தெலுங்கு பாசத்தில் அப்படின்னு தான் கேள்வி. அதுக்கு ஆவா இல்லைங்கன்னு சொல்லணும். அப்புறம் இது பண்ணுறது என்ன? கிறுக்குத்தனமாக பேசுறது எப்படி? மரியாதையெல்லாம் பேசுறது போடா வாடா அப்படி இப்படின்னா அநாகரிகமாக இல்லையா உங்களுக்கு? இந்த மாதிரி அணுகுமுறை அநாகரிகமாக இல்லையா? சரி, இன்னொன்று வா வருவோம். ஈவேராமசாமி உண்மையிலேயே தெலுங்கு பாசத்தில் இருந்தாரா இல்லைங்கிறது நம்ம அவருடைய வரலாற்றின் அடிப்படையில் எடுத்து பார்த்தா கூட, கோயம்புத்தூரில் காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஒரு தெலுங்கு சமூகத்துக்கு கூட நாயக்கருக்கு ஓட்டு சீட்டு கொடுக்கல. சீட்டு கொடுக்கல என்றவுடன் நாயக்கமார்களுக்கு நாமம் சாட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி புலம்பி தீர்த்தவர் யார்? நீங்கள் சொல்லுங்க ஐயா வேலுச்சாமி அவர்களே. புலம்பி ஒருத்தர் வந்து அப்படியே தலைவர் பிச்சுக்கிட்டு இருந்தார் முடியலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் இருக்கார். யாரு எழுதியிருக்காரு? அதுலேயும் என்ன சொல்றாருன்னா, குறிப்பாக நாயக்கமார்களுக்கு நாமம் சாத்துறார்கள் அப்படின்னு மட்டும் சொல்லலை. அதாவது அறிவில், ஞானத்தில், வலிமையில் எல்லாத்துலேயுமே சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகத்தை நாயக்கர் சமூகத்திற்கு சீட்டு இல்லையா ஐயகோ அப்படின்னு அப்படியே துடிச்சிருக்காப்புல. அறிவில், ஞானத்தில், படைபலத்தில் எல்லாத்துலேயும் பலமாக இருக்காங்களா, அவங்களுக்கு போய் சீட்டு தரலையே காங்கிரஸ் அப்படின்னு புலம்புறாங்க. பட்டை நாமம் சாத்துப்படுகிறார்கள் நாயக்கர்கள் அப்படின்னு புலம்புனது யார்? இதுக்கு பேர் என்ன? சாதி பாசம், தெலுங்கு பாசம் இல்லையா? அப்படிலாம் அவருடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க சாதி பாசமாக தான் இருக்கு. இப்போ அதைத்தான் கேள்வியாக முன்வைக்கிறார். உடனே உங்களுக்கு கோவம் வந்துடுது எல்லாத்துக்கும். எப்படி எங்கள் இதை பற்றி பேசலாம்? பெரியாரை பற்றி நீங்கள் பெரியார் சாதி ஒழிப்பு போகிற சாதி எங்கேப்பா ஒழிச்சாரு?
இப்போ பாருங்க ஐயா காமராஜர் அவர்களை தொட்டு நம்ம இப்படி வந்தோம்னா ஈவே ராமசாமி உள்ள வராப்புல, எங்கிட்டு போனாலும் ஈவே ராமசாமி வராப்புல. ஆனால் அவர் எல்லாரும் புனிதப்படுத்த பார்க்குறீங்க. ஈவேரா தன்னுடைய சொந்த சாதிக்கு உண்மையாக இருந்தாராங்க கேட்டீங்கன்னா இருந்தார். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் ஈவே ராமசாமியை தூக்கி எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் தூக்கிட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. இவ்வளோதான். ஒரு விஷயத்தை எதுக்கு மூடி மறைக்கிறீங்க, பொய் சொல்றீங்க, தவறாக கட்டமைக்கிறீங்க? ஏன் தெலுங்கர்கள் தங்களை தெலுங்கர் என்றே அடையாளப்படுத்துங்கள். ஈவே ராமசாமி தெலுங்கு பாசல் இருந்தாருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? ஆமாம், நாங்கள் சொல்லுவோம், தமிழ் தேசியர்கள் சொல்கிறோம், ஈவேரா சுயசாதி பற்றாளர், தெலுங்கு பாசம் கொண்டவர், கன்னடர் என்று சொல்லி உருட்டி கொண்டிருந்த தெலுங்கர் எல்லாரும் சொல்லுவோம். பார்க்கலாம் அவர்களை, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. ராஜேந்திரன் அவர்களை மரியாதை குறைவாக பேசின Trichy velusamy அவர்களுக்கு வன்மையான கண்டனம். எல்லாருமே கண்டிப்பாங்க. அவ்வளோ அநாகரிகமாக பேசுறீங்க. நீ திமுக பேச திமுக பேசிட்டு போங்க, மரியாதையாக பேசணும்ல. கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், இல்லைன்னா தெரியலன்னு போயிடணும். அதை விட்டு அநாகரிகமாக பேசுறது நம்ம பெரிய இது அப்படின்னு நினச்சிலாம் இருக்காதீங்க. இதுக்கு பேர் தான் பண்ணையார்த்தனம். பண்ணையார்த்தனத்தெல்லாம் தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு மனுஷனாக இருங்க. முதல்ல மூத்த தலைவர் என்று சொல்றீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கங்க.